அனைத்து துலாம் ராசிக்காரர்களுக்கும் வணக்கம். வரும் சித்திரை மாதம் தங்களுக்கு எப்படி இருக்கும் என்று பார்ப்போமானால், ராசி அதிபதி உச்சம் பெற்றிருப்பது ஒரு சிறப்பான பலனை கொடுக்கும். 12ஆம் அதிபதியான புதன் ராசி அதிபதியுடன் இருப்பது உங்கள் அறிவுத்திறன் மேம்படும். அதேபோல் சனி பகவானும் உடன் இருப்பது தொழிலிலும் வளர்ச்சி இருக்கும். தங்களின் ஏழாம் இடமான மேசத்தில் சூரிய பகவான் உச்சம் பெற்று அமர்ந்துள்ளதால் நல்ல நண்பர்கள் அமைவார்கள், நல்ல தொழில் கூட்டாளிகள் அமைவார்கள். ஆனால் இவர்கள் ஏற்கும் போது கவனமுடன் சிந்தித்து ஏற்க வேண்டும். தொழிலில் நல்ல மாற்றங்கள் வரும், லாபமும் வரும். கவனிக்க வேண்டியது என்னவென்றால், இரண்டாம் அதிபதியான செவ்வாய் நீசமாகியுள்ளார். அவர் நீசமாக இருப்பது மட்டுமே நமக்கு கொஞ்சம் தொந்தரவாக தெரியும். அதாவது லாபமுடன் தொழில் செய்வோம், ஆனால் அந்த லாபம் கைக்கு வர தாமதமாகும். இடம் பொருள் வாங்கும் போது கவனமுடன் டாக்குமெண்ட்களை ஒரு முறைக்கு இருமுறை சரிபார்த்து வாங்கவும். நன்றி, வணக்கம். மேலும் விவரங்களுக்கு என்னை தொடர்பு கொள்ளலாம். எனது ஃபோன் நம்பர் 9364111294.